இது மட்டும் வாங்கி கொடுங்க ஐயா.
இந்த வீடியோவை பாருங்களேன்.
ரெண்டு இட்லி மட்டும் போதுமா?
போதுங்க ஐயா.
உங்ககிட்ட ஒரு ரூபாய் இருக்கா?
ஒரு ரூபாய் வேணுமா? பத்து ரூபாய் இருக்குங்க.
ஒரு ரூபாய் இல்லையா?
இல்லை
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? அந்த பத்து ரூபாய் இருந்தா இந்த மூணு பாக்ஸ் தரவா நானு?
ஐயா.
வித்துக்கோங்க. ஒரு பாக்ஸ் நூறு ரூபாய்.
ஐயா, அது எனக்கு தெரியாதுங்க ஐயா.
ஜாமெட்ரி பாக்ஸ். சரி, இது வச்சுக்கோங்க, பரவாயில்ல, கிஃப்ட் உங்களுக்கு.
ரொம்ப நன்றிங்க ஐயா. எனக்கு உதவி யாரோ கொடுத்துருங்க. என்னங்க யாரு இந்த பசங்க படிக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா. பசங்க படிக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா.
ஓகே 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 நான் ஹாய் மேம், நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? பண்ணிருக்கீங்களா? காமிங்க. பண்ணிருந்தா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் மேம். ஓகே, நம்ம மேம் வந்து நம்மள ஃபாலோ பண்ணிருக்காங்க. Thank you so much. வச்சுக்கோங்க ப்ளீஸ், எனக்காக எனக்காக ப்ளீஸ் வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுக்காக கொடுத்துக்கோங்க. Love you love you. Okay bye.
இது ஏதோ கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு சேனல் நினைக்கிறேன். யாராக இருக்கட்டும், ஆனால் அவங்களுடைய பணம் அது யாருக்கு வேணால் கொடுப்பாங்க, அது அவங்க இஷ்டம். அதை நம்மளால் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து பர்டிகுலராக வந்து ஒருத்தர் வந்து காசு, அதாவது சாப்பாடுக்காக நிற்கும்போது அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு பாவம் அவரே வந்து ஒன்றும் செய்ய முடியாமல் வந்து அவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்குறாரு. ஆனால் அந்த ஹெல்ப்பு கேட்கும்போது இவர் என்ன சொல்லியிருக்கலாம்? ஒன்று காசு கொடுத்துருக்கலாம், இல்லை காசு இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். உதவிங்கிற பேரில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டப்பாவை கொடுத்து இதை விற்றுருங்க, அவரும் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் கூட இல்லை இதை நீங்கள் விற்றுட்டுங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி ஒரு நியாயம்? அவருக்கு வந்து உதவி இருக்கலாம், அந்த காசை கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து பாருங்கள், பெண்கள்கிட்ட போய் என்னை ஃபாலோ பண்ணுறீங்களா, ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணியிருந்தால் உங்களுக்கு நான் ஐநூறுரூவா தர்றேன், அவங்க வேண்டான்னு சொல்லியும் கூட அதை வந்து அழுத்தமாக வந்து இந்தா வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஆயிரரூவா கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான சமூகத்தை வந்து நம்ம கட்டமைக்கிறோம்? அதாவது சோசியல் மீடியா வந்து பயன்படுத்தணும், அதை வந்து எந்த மாதிரியான வகையில் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு நியாயம், இல்லாதவங்களுக்கு ஒரு நியாயம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சேனலை எதுக்கு நடத்தணும்? ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அல்லது காசு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு உபகாரமாக ஒன்று செய்யலாம்ல. உங்கள் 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 காசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படும் போது, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து நிற்கும்போது அவங்களுக்கு காசை கொடுத்துட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து காசை எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி இருந்துமே வந்து இந்த மாதிரி செய்யும்போது இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு காட்சியா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. தயவு செஞ்சு இந்த மாதிரியான சப்போர்ட் பண்ணாதீங்க. இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் ஆதரவாக நிற்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது சம்மந்தமாக புரிஞ்சிருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், மறந்துடாதீங்க.